நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரான்ச்சில் அக்கௌண்ட் வைத்திருந்தாலும் சரி, இன்னும் 5 நாட்களுக்குள்ளே இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற மாதிரி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தியாவில் செயல்படக்கூடிய 12 பொதுத்துறை வங்கிகளில் முன்னணி பொதுத்துறையாக வங்கியாக இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கிட்டத்தட்ட 50 கோடிக்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த 50 கோடி வாடிக்கையாளர்கள் நீங்களும் ஒரு வாடிக்கையாளர் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த செய்தி உங்களுக்கானது. இது பேங்க் தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனே சொல்லலாம். ஸோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய மாடர்ன் டெக்னாலஜியை பேஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் அவங்களுக்குனே ஒரு தனிப்பட்ட யூபிஐ செயலி முதற்கொண்டு பீம் யூபிஐ மாதிரியான யூபிஐ செயலி வச்சிருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் பேங்கிங் ஆகட்டும், அப்புறம் வந்துட்டு யோனோ மாதிரியான செயலிகள், யோனோ லைட், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த சேவைகளில் நீங்கள் எந்த சேவையை அதிகமாக பயன்படுத்துறீங்க, அதாவது யோனோ பயன்படுத்துறீங்களா, யோனோ லைட்டை பயன்படுத்துறீங்களா, அல்லது பீம் யூபிஐ பயன்படுத்துறீங்களா, அந்த மாதிரி விஷயங்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. ஏன்னா இது சார்ந்து தான் இன்றைய தகவலே இருக்க போகுது, சரிங்களா? ஸோ ஒருவேளை நீங்கள் இந்த டிஜிட்டல் சேவைகளை நிறைய பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர் இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற 28/2/2025, அதாவது இந்த பிப்ரவரி மாதம் இறுதிக்குள்ளே கண்டிப்பாக இந்த SBI YONO light பயன்படுத்தக்கூடிய அனைத்து வாடிக்கையாளருமே உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை, அதாவது நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு ஃபோனை ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 12 அண்ட் அபவ் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக உங்களுடைய டிவைஸை அப்கிரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ நான் யோனோ லைட் செயலி பயன்படுத்துறதுக்கும் நான் ஸ்மார்ட் ஃபோனை மாற்றுறதுக்கும் என்ன ஒரு கனெக்ஷன் அப்புறமா நீங்கள் கேட்கலாம். செக்யூரிட்டி பர்பஸஸ்க்காக வருகின்ற 28ஆம் தேதிக்கு மேலே, அதாவது பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய அந்த ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 12 அண்ட் அபோவ்க்கு 12 அண்ட் அபவ் இருக்கக்கூடிய ஃபோனில் மட்டும்தான் யோனோ லைட் செயல்படும். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 12க்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பழைய ஸ்மார்ட் ஃபோன்களில் இந்த யோனோ லைட் அப்ளிகேஷன் இனிமேல் ஒர்க் ஆகாது அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நம்ம பேங்க்கினுடைய சேவையை பயன்படுத்துறது அப்படின்னு நம்ம எளிமைப்படுத்தக்கூடிய விஷயத்துக்காக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் இப்போ மொபைல் ஃபோனையே மாற்றணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி உங்கள் மனசில் எழலாம். பட் மாறி வரக்கூடிய டெக்னாலஜி, அதுக்கு மாதிரி இப்போ நடக்கக்கூடிய ஸ்கேம் எல்லாம் பார்க்கும்போது பேங்க் சைட்லேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸை என்ஹான்ஸ் பண்ணி தான் ஆக வேண்டிய சூழல் இருக்கிறதுனால தான் பேங்க் சைட்லேருந்து இந்த மாதிரி நடவடிக்கைலாம் எடுக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து நம்மளுடைய பணத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பெரும்பாலும் இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் ஒரு 1 or 2 இயர்ஸ்க்குள்ளே வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் வந்துட்டு ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 12 அண்ட் அபோவ் தான் இருக்கும். ஸோ அதையும் தாண்டி இன்னும் ரொம்ப ஓல்டாக மொபைல் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற பிப்ரவரிக்குள்ளே இந்த ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 12 அண்ட் அபோவ் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோனுக்கு, ஐ மீன் ஸ்மார்ட் ஃபோனுக்கு நீங்கள் மாறிக்கிறது தான் பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இது தொடர்பாக டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க ஸ்க்ரீனில் 1800111101 அப்படின்ற அந்த என்கொயரி நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்க முடியும் அப்படின்றதான் தற்போது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலிருந்து வெளியாகக்கூடிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.